அனைவருக்கும் வணக்கம். முப்பத்தி ரெண்டு வருடத்திற்கு பிறகு திருச்செந்தூர் முருகனின் அருளால் ரிஷப ராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி நாம் அந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாக ரிஷப ராசிக்காரர்களின் குணங்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி தெரிஞ்சுக்கலாம். ரிஷப ராசியில் பிறந்தவர்கள் ராசி மண்டலத்தை காலபுருஷன் என்னும் உருவமாக கொண்டதால் மேச ராசி கபாலம் என்பதை போல ரிஷப ராசி முகமாகும். சகல கலைகளையும் அழகுகளிலும் அதிபதியான சுக்கிரன் இந்த ராசியின் அதிபதியாக வருவதால் இந்த ராசிக்காரர்கள் முக அழகுக்கு முக்கியத்துவம் அளிப்பாங்க. சுக்கிரன் உங்களுக்கு வசீகர தோற்றத்தை தருவார். புத்தக வாசிப்பு உங்களுக்கு பிடித்தமான ஒன்று. ரிஷபராசியில பிறந்த உங்களை எதிர்த்து போராடுவது கடினம். உங்களை எதிர்ப்பவர்கள் தான் தோற்று போவாங்கள். எதிரிக்கு எப்பொழுதும் சவாலாக இருப்பீங்க. ஆனால் நீங்கள் இயல்பிலேயே சாதுவாக தான் இருப்பீங்க. மற்றவர்களுக்கு சிறந்த ஒரு வழிகாட்டுதலை தரக்கூடியவராக இருப்பீங்க. பொது காரியங்களில் உங்களுக்கு மிகுந்த ஈடுபாடு இருக்கும். அதே போல் எந்த ஒரு பொது விஷயத்திலும் வந்தோம் போனோம் என்று இல்லாமல் எல்லா வேலைகளையும் முன்னின்று செயல்படுத்தக்கூடியவர்கள். எந்த விஷயத்திலும் தனக்கென காரியம் சாதிக்க நினைப்பது தங்களுக்கு பிடிக்காது. உடன் இருப்பவர்களுடன் சேர்ந்து முன்னேறுவது உங்களுக்கு முன்னேற்றம் என்பது தங்களின் சித்தாந்தமாக இருக்கும். ராசிக்கு இரண்டாம் வீடான வாக்குஸ்தானத்தில் புதன் இருக்கிறார். ஆகவே எதையும் சூட்சுமமாக புரிய வைப்பதில் நீங்கள் சாமர்த்தியம். அது மட்டும் இல்லாமல் உங்களின் எண்ணத்தை முகம் குறிப்பாலேயே எதிரில் உள்ளவர்கள் உணர்த்தி விடுவீர்கள். அதே போன்று மற்றவர்களை கணிப்பதில் நீங்கள் கில்லாடி. அது மட்டும் இல்லாமல் நண்பர்கள் உங்கள் தொழிலுக்கும் வாழ்விலும் கூட்டமாக பயணிக்க வாய்ப்பு உண்டு. அவ்வப்போது பழைய விஷயங்களை அசை போடுவது உங்களுக்கு பிடிக்கக்கூடியதாக சொல்லப்படுது. உங்கள் ராசிக்கு மூன்றாவது ஸ்தானமான முயற்சி ஸ்தானத்துக்கு அதிபதி சந்திரன் என்பதால் முயற்சி திருவினையாக்கும் என்றபடி முயன்று நீங்கள் செய்து முடிப்பீங்க. சகோதரர்களுடன் அதிகம் அக்கறை காட்டக்கூடியவர்களாக இருப்பீங்க. எல்லோருக்குமே பெற்ற அன்னையிடம் பாசம் உண்டு. ஆனால் நீங்களோ அதையும் தாண்டி அனைவரிடத்திலும் பெரும் பக்தி கொண்டிருப்பீங்க. அவருக்கு ஒன்று என்றால் துடித்து போகக்கூடியவர்களாக இருப்பீங்க. தாயார் ஸ்தானத்தை குறிக்கும் சிம்ம ராசிக்கு சூரியன் அதிபதியாக இருப்பதால் உலகத்துக்கே ஒளி தரும் சூரியனை போல உற்றார் உறவினர்கள் எல்லோரையும் நேசிக்கக்கூடியவர்கள், அவர்களை அனுசரித்து செல்லக்கூடியவர்களாக இருப்பீங்க. உங்களுக்கு பகைவர்கள் இருக்க மாட்டாங்க. அதற்காக நமக்கு எதிரியே இல்லை என்று நீங்கள் இருக்கக்கூடாது. காரணம், உங்கள் பகைவை உங்களுக்குள்ளே இருக்கின்றது அப்படின்னு சொல்லப்படுது.
அது மட்டும் இல்லாமல் உங்களை பொறுத்தவரை உங்களுக்கு நீங்கள் தான் எதிரி. உங்கள் பேச்சு, செயல் அனைத்தும் நீங்களே எதிர்பார்த்தபடி ஒரு பக்கம் வலை விளைவு ஏற்படக்கூடியதாக இருக்கு. ஆகவே பேசும்போதும் செயல்படுத்த போதும் கனிவும் அதீத கவனமும் தேவை. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடமான கடகத்திற்கு குரு உச்சம் பெற்றிருக்கும் போது நீங்கள் பிறந்திருந்தால் திரைத்துறையில் சாதனையை படைப்பீங்க. இயற்கையாகவே உங்களுடைய சூழல் நன்றாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்களின் வாழ்க்கை துணைவர் உங்களை விட வேகமாக இருப்பாங்க. நிர்வாக திறமையால் அதீத திறமையுடன் திகழக்கூடியவர்கள். அதே நேரம் சில விஷயங்களில் உங்களை புரிந்து கொள்ளாமல் வாக்குவாதம் செய்வாங்க. பொறுத்து கொள்ள வேண்டியது ரொம்பவே நல்லது. எதை செய்தாலும் உங்கள் நன்மைக்காக இருக்க வேண்டும். சிறு வயதில் அனுபவம் இல்லாமல் சில தொழில்களில் ஈடுபட்டு நஷ்டத்தை அடைந்திருப்பீங்க. எனினும் இதன் மூலம் கிடைத்த அனுபவம் இனி உங்களுக்கு உதவியாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. நாற்பது வயதிற்கு மேல் வாழ்க்கையில் எதிர்பாராத திருப்பங்கள் ஏற்படும். ரிஷபம் என்பது நந்திகேஸ்வரரை குறிப்பதால் பிரதோஷ காலத்தில் நந்தி தேவரின் இரண்டு கொம்புகளுக்கு இடையில ஈசனை தரிசனம் செய்து வழிபடுவது விசேஷம். இதனால் உங்களுடைய வாழ்க்கையில வளம் பெருகும். நந்தியம் பெருமானுக்கு திருமணம் செய்து வைத்த திருவையாறு திருத்தலத்துக்கு ஒரு முறை சென்று நீங்கள் அருள்மிகு ஐயாரப்பரை வழிபட்டு வாருங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சகல இன்னல்களும் நீங்கும், இனியவையாவும் நடக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அதே போன்று தொழில் பின்னடைவு, குடும்பத்தில் பிரச்சனை, வேலையில் சச்சரவுகள் என்று மனதுக்கு வருத்தம் ஏற்பட்ட சூழலில் பசுவுக்கு அகத்திக்கீரை, வாழைப்பழம் கொடுங்கள். பிரச்சனை மெல்ல மெல்ல விலகும். புராணங்களின் பசு வழிபட்ட திருத்தலங்களை தலங்களுக்கு சென்று வழிபட்டு வாருங்கள் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் ரிஷபராசியில் பிறந்தவர்களை பொறுத்தவரை இவர்கள் எப்பொழுதும் தனிச்சையாக நின்று சாதிக்கக்கூடியவர்களாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லப்படுது. இந்த ராசியில் கார்த்திகை முதல் பாதம், ரோகிணி, மிருகசீரிசம் ஒன்று இரண்டாம் பாகங்கள் ஆகியவை அடங்கும். ரிஷபராசியில் பிறந்தவர்கள் மற்றவர்களை கவரும் மனத்தில் அழகான தோற்றத்தில் காணக்கூடியவர்கள். கம்பீரமான தோற்றத்தையும் நடுத்தரமான உயரத்தையும் கொண்டவர்களாக இருப்பாங்க. மேலும் இவர்கள் இயற்கையாகவே மிகவும் சாதுவாகவும் மிகவும் அமைதியான குணத்தை கொண்டவர்களாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லப்படுது. பொதுவாக ரிஷபராசிக்காரர்களை பொறுத்தவரை இந்த மாதம் பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும் மாதமாக திகழப்போகிறது. பணம் சம்பாதிக்கும் தொடர்பான விஷயங்களில் முன்னேற்றம் ஏற்படும். எந்த அளவுக்கு பணவரவு இருக்கிறதோ அதே அளவுக்கு செலவுகளும் உங்களுக்கு அதிகரிக்கும். வீண் விரயங்கள் செய்வதை தவிர்ப்பது நல்லது. தொழில் செய்பவர்களுக்கு திறமையை வெளிப்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். தொழில் நல்ல லாபம் கிடைக்கும். இதனால் நிதி நிலைமை அதிகரிக்கக்கூடியதாக இருக்கு. குடும்பத்தில் கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்ட வாய்ப்பு இருக்கு. ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து செல்வது நன்மை தரக்கூடியதாக இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் ரிஷபராசியில் பிறந்தவர்கள் இவர்கள் தனஸ்தானத்துக்குரிய சூரிய பகவானின் பயிற்சி நடக்க இருக்கு. இதன் காரணமாக பணம் சம்பாதிக்கும் தொடர்பான விஷயங்களில் முன்னேற்றம் உங்களுக்கு அதிகரிக்கக்கூடியதாக இருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு செலவு விஷயத்தில் கூடுதல் கவனம் தேவை. நீங்கள் ஒப்பந்தங்களில் கிடைக்க வாய்ப்பிற்கு. வேலை செய்யும் இடத்துல திறமைகளை நீங்கள் வெளிப்படுத்த வாய்ப்பு உண்டு. வியாபாரிகளுக்கு நல்ல லாபம் கிடைக்கும். உங்களின் நல்ல நிலை அதிகரிக்கக்கூடியதாக இருக்கு. குடும்ப உறவை பொறுத்தவரை உங்கள் வாழ்க்கை துணையிடத்துல இருந்த பிரச்சனைகள் நீங்கும். ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களில் கவனம் தேவை. சிலருக்கு கண் தொடர்பான பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. நீங்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டியது நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. பொதுவாக அடுத்து வரக்கூடிய நாட்கள் ரிஷபராசிக்காரர்களுக்கு மிக அற்புதமான ஒரு நாட்களாக தான் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை நீங்கள் மிகப்பெரிய எச்சரிக்கையாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்குது. சில விஷயத்தில் கூடுதல் கவனம் தேவை. தொழில் விஷயத்தில் புதிய வாய்ப்புகள், ஒப்பந்தம் கிடைக்கும். வியாபாரிகளுக்கு நல்ல லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்குது. ரிஷபராசி ஆனி மாதத்தில் செலவு விஷயத்தில் கூடுதல் கவனம் தேவும் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் இந்த ராசியில் பிறந்தவர்கள் திருச்செந்தூர் முருகப்பெருமான மனதார வழிபட்டு வாருங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு கட்டாயம் ஒரு தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்குது. ராசி ஸ்தானத்தில் குரு, தனவாக்கு ஸ்தானத்தில் சூரியன், புதன், சுக்கிரன், பஞ்சம பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் கேது, தொழில் ஸ்தானத்தில் உங்களுக்கு சனி, லாபஸ்தானத்தில் குரு, விரிய ஸ்தானத்தில் செவ்வாய் என உங்களுடைய கிரகங்கள் வலம் வருகின்றது. அது மட்டும் இல்லாமல் ரிஷபராசியில் பிறந்தவர்கள் இவர்கள் புதன்கிழமையன்று தன வாக்குஸ்தானத்தில் இருந்து புதன்கிழமை புதன் பகவான் தைரிய வாக்குஸ்தானத்திற்கு மாற இருக்காரு. ஆனி மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி புதன்கிழமை அன்று
திருச்செந்தூர் முருகப்பெருமான மனதார வழிபட்டு வாருங்கள். ஓம் முருகனுக்கு அரோகரா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். கட்டாயம் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கக்கூடும் அப்படின்னு சொல்லப்படுது. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.